Sandithen Sandithen இயேசுவை ஒரு நாள், தந்திட்டேன் தந்திட்டேன் பாவத்தை அந்நாள். சந்தித்தேன் சந்தித்தேன் இயேசுவை ஒரு நாள். சகதியில் நின்றேன் சந்தித்தேன் என்றார், சாட்சியாய் என்னை நின்றிட சொன்னார். படித்தேன் பாடம் பரமனின் வேதம், படித்தேன் பாடம் பரமனின் வேதம், பணிந்தேன் பாதம் பறந்ததென் பாவம். சந்தித்தேன் சந்தித்தேன் இயேசுவை ஒரு நாள், தந்திட்டேன் தந்திட்டேன் பாவத்தை அந்நாள். சந்தித்தேன் சந்தித்தேன் இயேசுவை ஒரு நாள். துடித்ததென் நெஞ்சம் துயரத்தின் வேளை, வடித்ததென் கண்கள் கண்ணீரின் மாலை. தூயவர் வந்தார் தூக்கி எடுத்தார், தூயவர் வந்தார் தூக்கி எடுத்தார். துடைத்தேன் கண்ணீர் துணிந்தேன் வாழ. சந்தித்தேன் சந்தித்தேன் இயேசுவை ஒரு நாள், தந்திட்டேன் தந்திட்டேன் பாவத்தை அந்நாள். சந்தித்தேன் சந்தித்தேன் இயேசுவை ஒரு நாள். துர்ச்சன பிரவாகம் வந்தது ஓர் நாள், மரணத்தின் கட்டுகள் சூழ்ந்தது அந்நாள். திகையாதே என்றார் கலங்காதே என்றார், திகையாதே என்றார் கலங்காதே என்றார். காலங்கள் எனது கரத்தினில் என்றார். சந்தித்தேன் சந்தித்தேன் இயேசுவை ஒரு நாள், தந்திட்டேன் தந்திட்டேன் பாவத்தை அந்நாள். சந்தித்தேன் சந்தித்தேன் இயேசுவை ஒரு நாள்.